ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri Baby Properties, Coimbatore.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
இலங்கை கிட்ட இருந்து கச்சத்தீவை மத்திய அரசு மீட்கணும்னு மதுரை மாநாட்டுல தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் பேசிய விவகாரம் இலங்கையில இப்ப பெரும் புயலா வீசிக்கிட்டு இருக்கு. மதுரையில தமிழக வெற்றிக் கழகத்துடைய இரண்டாவது மாநாட்டுல பேசின அந்த கட்சியுடைய தலைவர் நடிகர் விஜய், தமிழக மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு காண இலங்கை கிட்ட இருந்து கச்சத்தீவை மீட்க பிரதமர் மோடி நடவடிக்கை எடுக்கணும்னு பேசியிருந்தார். விஜயோட இந்த கோரிக்கை இலங்கையில பெரும் விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் Vijitha Herath, ஈழத்தமிழ் மீனவர் அமைப்பினர்னு பலரும் விஜய் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில இலங்கையில ஈழத்தமிழர்களுடைய தாயக பிரதேசமான யாழ்ப்பாணத்துக்கு இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பயணம் மேற்கொண்டிருக்காரு. அங்கு பல்வேறு நிகழ்வுகள்லையும் பங்கேற்றிருக்காரு. அப்ப பேசின Anura Kumara Dissanayake, கச்சத்தீவை பாதுகாக்கிறதுக்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்னு, எத்தகைய நெருக்கடிகளுக்கும் அடிபணிய மாட்டேன்னு குறிப்பிட்டிருக்காரு. மேலும் யாழ்ப்பாணத்திலிருந்து சர்ச்சைக்குரிய katchatheevu பகுதிக்கு Anura Kumara Dissanayake போக்குறதுக்கு திட்டமிட்டிருக்கிறதாவும் இலங்கையிலிருந்து தகவல்கள் வெளிவந்திருக்கு. கச்சத்தீவை பாதுகாக்கிறதுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும், எந்த நெருக்கடிக்கும் அடிபணிய மாட்டேன்னு இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பேசியிருக்கிறது இலங்கை குறித்தான கச்சத்தீவுடைய நிலைப்பாடா பார்க்கப்படுது. இதற்கு முன்பா இலங்கையுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான விஜிதா ஹேரத்தும் இது சம்பந்தமா திட்டவட்டமா விஜய்க்கே நேரடியான பதிலையும் கொடுத்திருந்தாரு. அதாவது katchatheevu இலங்கைக்கு சொந்தமான தீவு, இந்த நிலை ஒருபோதும் மாறப்போறது கிடையாது. எதிர்காலத்திலையும் இலங்கைக்கு சொந்தமானதாதான் katchatheevu இருக்கும். தமிழகத்துல புதுசா கட்சி தொடங்கி இருக்க நடிகர் விஜய் கச்சத்தீவை திரும்ப பெறுறது பற்றி பேசுனதா தகவல் வெளியாகி இருக்கு. தமிழகத்துல தேர்தல் நடக்கிற நேரங்கள் எல்லாத்துலயுமே ஓட்டுகள்ல வாங்குறதுக்காக அங்க இருக்க அரசியல் கட்சியினர் இது மாதிரி பேசுறதும் அறிக்கை விடுறதும் வழக்கம். இது முதல் முறை கிடையாது. கடந்த காலங்கள்ல கூட தேர்தல் பிரச்சார மேடைகள்ல இது மாதிரி பலர் பேசியிருக்காங்க. அதனால விஜயோட இந்த பேச்சை பெருசா பொருட்படுத்த தேவையில்லை. இந்த விஷயத்துல தூதரக ரீதியிலான கருத்துகள் மட்டும்தான் முக்கியம். இந்திய அரசு கிட்ட இருந்தோ தூதரகர்கள் கிட்ட இருந்தோ கச்சத்தீவை திரும்ப பெறுறது பற்றி எந்த விதமான கருத்தும் வரல. மேலும் இந்தியா தரப்புல இருந்தும் தூதரக ரீதியா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலன்னு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில தான் அனுரகுமார திசாநாயக்கவும் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்காரு. இலங்கை சம்பந்தமா இப்படி கச்சத்தீவை மீட்கிறது சம்பந்தமான விஜயுடைய பேச்சு இலங்கை வட்டாரத்திலையும் மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா மாறியிருக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல லேண்ட் 8 லேக்ஸ்க்கு. Sri Baby Properties, Coimbatore.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.